ஆர்ப்பரிக்கும் மக்கள் வெள்ளம் பார்க்கிறேன், கடலை போல் ஆர்ப்பரிக்கும் மக்கள் வெள்ளம் உம் சுட்டு விரல் அன்பால் கட்டி வைப்பாய், உம் சுட்டு விரல் அன்பால் கட்டி வைப்பாய், கட்டுப்பாடாகவும் வைப்பாய். வாழ்விதலில் நீ தெய்வ புலவர் திருவள்ளுவர், வாழ்வித்தலில் நீ தெய்வ புலவர் திருவள்ளுவர், தமிழ் மழையாய் பொழிவதில் நீர் வல்லவர். சோர்வில்லா பேச்சுக்கு சொந்தக்காரரே, சுகமான அன்பின் உறைவிடமே, ஓய்வறியா சூரியனாக உழைத்தாய் உயர்ந்தாய். நீ எங்கள் அனைவருக்கும் வரம். இதோ எங்களின் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு வீரத்தின் அடையாளமாக வீரவாள் தரப்படுகிறது.
தலைவர் எழுச்சி தமிழர், தலைவர் எழுச்சி தமிழர், தலைவர் எழுச்சி தமிழர்.
வாழ்க, வாழ்க, வாழ்க. என்றும் மார்க்கண்டேயனாய் வலம் வருபவரே, பாராளுமன்ற வருகை பதிவேட்டில்
அன்பார்ந்த தோழர்களே, ஒரு நிமிடம் அனைவரும் அமைதி காக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய எழுச்சி தமிழர் அவர்கள்
நம்முடைய எழுச்சி தமிழர் ஐயா அவர்களுக்கு வெள்ளி வாள் இதோ அன்போடு பரிசளிக்கப்பட்டிருக்கிறது.
விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அங்கீகாரம் பெற்று தந்து தனி சின்னம் பானையை பெற்று தந்துள்ள அண்ணன் அவர்களுக்கு நம்முடைய தொழிற்சங்க பேரவையின் சார்பில் வெள்ளி வாள் பரிசாக கொடுக்கப்பட்டுள்ளது. நம்முடைய தொழிற்சங்க பேரவையின் சார்பாக
தலைவர் அவர்களுக்கு நினைவு பரிசும் பொன்னாடையும் வழங்கப்படுகிறது. ஏற்கும்படி தாழ்மையுடன் வேண்டுகிறோம். எழுச்சி தமிழர் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அவர்களுக்கு வெள்ளி வாள் பரிசளிக்கப்பட்டுள்ளது. அதே போல் அவர்களுக்கு நினைவு பரிசும் வழங்கி கௌரவிக்கின்றார்கள். ஏற்கும்படி தாழ்மையுடன் வேண்டுகிறோம்.
மேலும் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு வருகின்ற தேர்தலுக்காக தேர்தல் நிதியாக நம்முடைய தொழிற்சங்க பேரவையின் சார்பில் முதல் தவணையாக ரூபாய் 3 லட்சம் நிதி அளிக்கப்படுகிறது என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டாவது தவணையும் நாங்கள் நிச்சயமாக கொடுப்போம் கொடுப்போம் என்று உறுதியுடன் சொல்லிக் கொள்கிறேன்.
அன்பார்ந்த தோழர்களே, அனைவரும் அமர்வுகளை கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது நம்முடைய தொழிற்சங்கத்தில் கடந்த 10 ஆண்டு காலமாக நம்முடைய தொழிற்சங்க உறுப்பினர்களில் கடந்த 10 ஆண்டுகளாக ஒரே மகளிராக உறுப்பினராக இருந்து இந்த மாதம் பணி ஓய்வு பெற இருக்கின்ற அன்பு சகோதரி கிருஷ்ணவேணி அவர்களுக்கு எழுச்சி தமிழர் அவர்கள் சால்வை அணிவிப்பார்கள்.
சகோதரியார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. கௌரவித்த தலைவர் அவர்களுக்கு எங்களுடைய பணிவான நன்றியை சமர்ப்பிக்கின்றோம்.
யூடியூப் சேனல்ல தெளிவா தெரியுதான்னு பாரு. யூடியூப் சேனல்ல தெளிவா தெரியுதா?
இதோ நம்முடைய வெற்றி சின்னமாம் பானை சின்னம் இதோ அற்புதமான ஒரு நினைவு பரிசு போல தலைவர் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
அன்பு தம்பி, நமது தொழிற்சங்கத்தினுடைய மண்டல கருத்தியல் பரப்பு செயலாளர் முருகன் அவர்கள் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு நமது கட்சியினுடைய வெற்றி சின்னமான பானை சின்னத்தை பரிசாக அளித்திருக்கிறார். அவருக்கு நம்முடைய தொழிற்சங்க பேரவையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
தம்பி கொஞ்சம் வாங்க எல்லாரும். கொஞ்சம் தோழர்கள் கொஞ்சம் என்னால வாங்க, கொஞ்சம் வாங்கப்பா, கொஞ்சம் வாங்க.
தம்பி கொஞ்சம் இறங்குங்க, எல்லாம் மேலே கொஞ்சம் கிளியர் பண்ணுங்க. மேடையில தலைவர்களை மறைக்காம இல்லைங்க. பேரவாளர் உட்காருங்க, அண்ணாதுரை இடம் கொடுக்க உட்காருங்க. அவரை உட்கார வைங்க. போய் ரமேஷ் உட்காருங்க. எல்லாம் எல்லாம் ஒதுங்கி ஒதுங்கி
இதை கட் பண்ணிக்க, இதெல்லாம் அதுல எடுத்துக்கலாம். நீ யூடியூப் சேனல்ல போய் பாரு, என் சேனல் வந்து எப்படி தெரியுதுன்னு.
கொஞ்சம் ஒதுங்க ஒதுங்க போதும். அப்படி பின்னால் போங்க, பின்னால் போங்க. நாற்காலியை உட்கார்ந்து கூட மறைக்காம பின்னால் போங்க. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர் விடுதலை முன்னணியின் சார்பில் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ள இரண்டாவது மாநில மாநாடு மற்றும் முப்பெரும் விழாவை தலைமை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற அண்ணன் பொற்கோவி பரமசிவம் அவர்களை, இந்த நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற நமது கட்சியின் மூத்த தொழிற்சங்க தலைவர் அண்ணன் வேலூர் அர்ஜுனன் அவர்களை, தனது துணைவியார் உடல்நலம் பாதிக்கப்பட்ட நிலையிலும் கூட அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் இந்த நிகழ்வை வெற்றிகரமாக ஒருங்கிணைத்து இருக்கிற நம் அனைவரையும் வரவேற்று உரையாற்றி அமர்ந்திருக்கிற பேரவை பொதுச் செயலாளர் வி. அண்ணாதுரை அவர்களை, இந்நிகழ்வில் முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற அமைப்பு செயலாளர் பேரறிவாளன் அவர்களே, தலைமை நிலைய செயலாளர் கோ. கௌதமன் அவர்களே மற்றும் Maninathan, C. Selvarasu, M. Stalin, Muthamizh Pandian, Su. Sekar, Kumaravel.